வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம், இந்த மார்கழி மாதத்திலே தினந்தோறும் நமது சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 6ஆம் நாளாக இருப்பதால் 6வது பாசுரம். புள்ளும் சிலம்பினாக்கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வீழே சங்கே பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கழிய கலோசி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வீத்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தான் கரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தெலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது பொழுது புலர்ந்து விட்டது என்பதற்கு பறவைகளுடைய ஒலி எழுப்பியதையும் பெருமாள் கோவிலில் காலை வேளையில் ஒலிக்கின்ற சங்குலியினையும் ஹரிநாமத்தை சொல்லிக்கொண்டே எழுகின்ற பெரியவர்களின் நிலையினையும் குறிப்பிட்டு இந்த மூன்று அடையாளங்களையும் அணிந்துணர்ந்த பிறகாவது நீ எழுந்திருக்க வேண்டும் என்பதனை வெளியே இருக்கும் ஒருத்தி வீட்டின் உள்ளே படுத்திருக்கக்கூடிய ஒருத்திக்கு சொல்லும் போக்கில் அமைந்துள்ள பாடல். சுபம் அஸ்து.